அட, இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சு. கொதிக்கிற தண்ணியில் ஒரு சப்பாத்தியை இந்த மாதிரி தேய்ச்சிட்டு போட்டு பாருங்கள், நடக்கிற அதிசயத்தை. ரொம்ப சுலபமான முறையில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு கோதுமை மாவை எடுத்திருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவு உப்பு, அரை ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் தான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணி தான், சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம். அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசையும்ல, அதே பக்குவத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துருங்க. நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கோதுமை மாவு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாதிரியே நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு கொஞ்சமாக மாவு தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த சப்பாத்தியை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவில் இருந்தால் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்காக கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அந்த நம்ம போடக்கூடிய சப்பாத்தி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்பவும் கொதிச்சிடக்கூடாது. மிதமான ஹீட்டில் இருக்கும்போதே நம்ம சப்பாத்தியை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம சப்பாத்தியை வந்து தனியாக எடுத்துடணும். டக்குன்னு எடுத்துருங்க, இல்லைனா இது உடஞ்சி வந்துடும். இப்போ நம்ம அடுத்ததாக இன்னொன்றும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை செஞ்சு எடுத்ததுமே ரொம்ப சூடாக இருக்கும். லைட்டாக ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியை மேலே ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தியை வச்சு கூட கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி பீஸா கட்டர் இருக்கும்ல, அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மெல்லிசாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சப்பாத்தியை வந்து சப்பாத்தி கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துகிட்டு ரொம்ப வந்து வேக வைக்காமல் மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வெந்துடக்கூடாது. இதே போல் சப்பாத்தியை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு சிசர் இல்லைனா கத்தி எடுத்து அதை வந்து நல்லா இந்த மாதிரி பாஸ்தா மாதிரியே நூடுல்ஸ் இருக்கும்ல, அதே போல் நீங்கள் பொடிசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நம்ம தண்ணியில் போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியாக செஞ்சுட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு, அது கூடவே பெரிய வெங்காயம், கேரட் சேர்த்துக்கோங்க, குடமிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கடைகளில் பாஸ்தா வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த இடத்துல சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒன்றும் தேவையில்லை. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வேறு எந்த ஒரு மசாலாவுமே போட தேவையில்லை. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. போட்டிருக்கக்கூடிய காய்கறிகள் நம்ம நிறைய வேகக்கூடாது. இதில் ரெண்டு பிஞ்சளவு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சப்பாத்தியை அதில் சேர்த்துக்கோங்க. சப்பாத்தியாகவே சாப்பிட்றலாமே, இதெல்லாம் வேலை இல்லாத வேலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. பாஸ்தா கேட்குற உங்கள் வீட்டு பசங்களுக்கு கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.